ஒரு பக்கம் என்னன்னா கிறிஸ்டியனுக்கு ஆதரவா பேசுறாங்க, iyappan சுவாமியை வந்து இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி.
மொத்தமே சர்ச்சையான ஒரு விஷயமா இருக்குது. சர்ச்சைனா ஒரு நியாயமான சர்ச்சை இருந்தால் பரவாயில்ல. இதில் வந்து இவங்க அந்த ஒருத்தரோட நம்பிக்கையை பாழாக்குற மாதிரி பேசுகிறாங்க. நான் கோயிலில் உள்ள வந்து அது கேட்குறதே கூட எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டால் நான் தாடிக்காரன் பேத்தின்றாங்க. அப்போ வந்து கேட்டால் திட்டமிட்டு ஒரு சர்ச்சையான ஒரு பாட்டை ஒரு உருவாக்கி பாடுற மாதிரி இருக்குது. இது அவசியமற்றது.
I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா?
இந்த பாடல்லையும் ஒரு உள்நோக்கம் இருக்கு. இது எப்படின்னா, பொதுவாக வைக்கிற கேள்வி என்னன்னா, பெரியார் பேத்தின்றாங்க. பெரியார் அவர்கள்னா கடவுள் மறுப்பாளர், இவங்க எதுக்கு இப்போ கோயிலை வந்து உள்ள போகணும்? இந்த இது வந்து நியாயமான கேள்வி. நம்ம வந்து
நீங்கள் சொல்கிறதோட நோக்கம் என்னன்றது தெரிஞ்சிச்சு. பெரியார்னா நீங்கள் பெரியார் தான், தாடிக்காரன்னா பெரியார் தான் நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க. இதெல்லாம் ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணுறது தான். எனக்கு நான் அந்த பாடல் நான் கேட்டேன், 2-3 தடவை கேட்டேன். கேட்டால் எனக்கு வந்து அந்த குரல் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது முதல்ல. அப்புறம் இந்த பாடல்கள் சர்ச்சை இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நான் மறுபடியும் அந்த பாடல் கேட்கும்போது எனக்கு ஒரு அருவருப்பாக இருக்குது அந்த குரல்.
நான் தாடிக்கார பேத்தி, இப்ப காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்ச தீட்டா.
ஏன்னா இப்போ ஒரு ஜென்ரலாக இதே குரல் வந்து வேற ஒரு பாடல் பாடினாங்கன்னா கூட உண்மையிலே ரசிக்கிற மாதிரி இருக்கும் அந்த குரல். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் வந்து மிகப்பெரிய ஜன சமூகத்தில் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதே பாட்டை நான் கேட்கும் போது அந்த குரல் எனக்கு வந்து அருவருப்பாக இருக்குது. அதெல்லாம் நான் கடந்து போயிடுறேன். பகுத்தறிவுன்றதுக்குன்னா உன்னுடைய உணர்வை நான் புரிஞ்சுக்கிறேன், உணர்வை நான் ஏற்றுக்கிறேன், இல்லை உன்னுடைய நம்பிக்கையெல்லாம் நான் வந்து புண்படுத்துகிறேன், உங்கள் நம்பிக்கையெல்லாம் கேலி கிண்டல் பண்ணுறேன், எள்ளி நகையாடுறேன்னு சொன்னால் அது வந்து பகுத்தறிவு கிடையாது. இந்த பாடலோட உள்நோக்கம் என்ன? நான் கோயிலுக்கு வரலாமா, நான் உள்ள நான் உன்னை வந்து பார்க்கக்கூடாதான்னு சொல்லி கேட்கறது ஒரு நியாயமான கேள்வி. அதுக்கப்புறம் நான் தாடிக்காரன் பேத்தின்னு சொல்லி பேசும்போது அதெல்லாம்
இது வம்பிழுக்கிற மாதிரி தானே இருக்கு.
இப்போ இறை நம்பிக்கையின்மையை பற்றி பெரியாரை பற்றி நீங்கள் வந்து பாருங்கள். பெரியார் படத்தை வந்து இங்கே வந்து கோடிக்கணக்கான மக்கள் பார்த்த இடம் இது. சத்யராஜ் நடித்த படத்தை கோடிக்கணக்கான பேர் பார்த்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு சர்ச்சை, தேவையில்லாத ஒரு சர்ச்சை இது. பெரியாருடைய நீங்கள் பாராட்டி நீங்கள் பாடுறீங்க, அதை நம்ம கேட்க முடியும். பெரியாருடைய வாழ்க்கையை தியாகத்தை வந்து ஒரு மையப்படுத்தி ஒரு பாடல் இதே இவங்களே பாடட்டும், பெருமையாக பாடட்டும், நம்ம கேட்போம். ஆனால் பெரியாருடைய வந்து நான் பேத்தின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் நான் கேட்டேன்னா நீங்கள் ஐயப்பனை நீங்கள் தாக்குறது அது நியாயமாக இல்லை. வேறு கிறிஸ்துவ மதத்தை சொல்லுவீங்களா அப்படின்னா சில பேர் கேள்வி எழுப்புறதை நான் பார்க்குறேன்.
அப்படிதான் கேள்வி எழுப்புறாங்க.
இது எல்லாமே பார்வையில் தான் எடுத்துக்கிறத பொறுத்துக்கு பார்வையில் தான் குறை இருக்குது. ஆனால் பொதுவாகவே வந்து கேட்டிங்கன்னா வந்து எந்த கடவுளையுமே வந்து நிந்திக்கக்கூடாதுன்றது என்னுடைய கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறதா நம்புற ஒரு பெரிய பெரும் கூட்டம் நம்புதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நம்பிக்கையை வந்து பொய்யாக்குற மாதிரி என்ன கேட்டால் நான் கேட்டால் ஒன்று அடுத்தவங்களுடைய உணர்வை மதிக்கிறதுக்கு இது மாதிரியான சர்ச்சையான விஷயங்களை நம்ம பேசக்கூடாதுன்றது ஒன்று இருக்குது. அதே சமயத்தில் கேட்குறவங்களுக்குன்னு ஒன்று வேணும்னு கேட்டால் இதை ஜாலியாக ரசித்து போயிட்டே இருக்கலாம் கடந்து, இதை பெருசாக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி நீங்கள் இதை பெருசாக்குறீங்கன்னா ஒரு விஷயம் நான் பண்ணுறேன், பெருசாக்குன்னா இதை வந்து எப்போ பண்ணணுமோ அப்போவே பண்ணிடணும். ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே இதை பண்ணிகிட்ருக்கலாம்.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நலமா.
இசைவாணி இன்னும் ஒரு கானா பாடகி வந்து பெரிய சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க.
ம், பார்த்தேன்
அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. iyappan குறித்து பாட்டு பாடி அது நிறையா வந்து RSS, BJP, Ayyappan ஆதரவாளர்கள், வழிபடுறவங்க இவங்கெல்லாம் வந்து பெரிய சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அவங்க எப்படி ஒரு ஹிந்து கடவுளை வந்து கொச்சைப்படுத்தலாம், இத்தனைக்கும் அவங்க சிலுவை போட்டிருக்காங்க. சிலுவை போட்டு ஒரு பக்கம் என்னன்னா கிறிஸ்டியனுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, iyappan சுவாமியை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எழுப்பியிருக்காங்க எல்லாரும். இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
சார். முதல்ல விஷயம், நானே ஒரு 8 முறை வந்து நான் இறை மறுப்பு கொள்கையுடையவன் தான். ஆனால் அதே சமயத்தில் வந்து iyappan கோயிலுக்கு 8 முறை நான் போயிருக்கேன். அது வந்து காரணம் வந்து கேட்டிங்கன்னா, என்னுடைய மனைவியோட வேண்டுகோள் படி நான் போயிருக்கிறேன். அடுத்தவங்களுடைய உணர்வை மதிக்கிறதோட ஒரு பகுத்தறிவு தான்ற அந்த அடிப்படையில் தான் நான் வந்து மனைவியின் விருப்பத்துக்காக நான் ஒரு 8 முறை வந்து நான் வந்து பெரிய பாதைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாதையிலே நான் போயிருக்கேன். சரிங்களா? ஒரு 2 முறை வந்து சிறிய பாதையில் நான் போயிருக்கிறேன். சிறிய பாதைன்னா அந்த பம்பாலேருந்து போகக்கூடியது. பெரிய பாதைன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 47 கிலோமீட்டருக்குன்னா வனப்பாதையில் போகிறது.
காடு, மண் பாதை,
இப்படி நான் போயிருக்கிறேன். நிறைய கஷ்டங்கள் இருக்குது அந்த பாதையில் போகிறது. இன்றைக்கி ஒன்றா கொஞ்சம் இலகுவாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் அந்த மலை ஏற்றம் இறக்கத்தில் கண்டிப்பாக வந்து கஷ்டம் இருக்கும். இன்றைக்கி சில பகுதிகளில் வந்து ஒரு இலகுவாக்கி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நான் போய் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 15 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு நம்பிக்கையோட நம்பிக்கை, ஒருத்தருக்கு நம்பிக்கையுள்ள ஒரு விஷயத்தை வந்து நம்ம அதை அவநம்பிக்கை ஆக்குறதே கூட பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையான சாரிஸ்ட் மனோபாவம்.
இது என்ன சொல்கிறோம்?
இது ஒரு இப்போ பாருங்க, iyappan கோயிலுக்கு சில விதிகள் அவங்க வச்சுருக்கிறாங்க. அந்த விதிகள் வந்து சில தரப்பில் பாதிக்கப்படுதுன்னு கேட்டால் அது நீதிமன்றம்லாம் போய் விவாதிக்கப்பட்டு நீதிமன்றத்தாலேயே வந்து அது வந்து பல சர்ச்சையாக, அதாவது சர்ச்சையாகி அதுக்கு ஒரு தீர்ப்புலாம் வழங்கப்பட்டிருக்கு. அதில் வந்து மாதவிடாய் இல்லாதவர்கள் வந்து போகலான்ற மாதிரி 50 வயதை கடந்தவர்கள் வந்து போகலான்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆதார் அட்டை கூட காமிச்சிட்டு பல பேர் பெண்கள் போயிருக்கிறத பார்த்துருக்குறேன். எனக்கும் கூட நானும் கூட அந்த அந்த காட்சியை நான் பார்த்துருக்குறேன். அங்கே வந்து போகும்போது 50 வயது குறையவங்க உள்ளவங்களை வந்து அப்படி ஓரமாக உட்கார வச்சுருவாங்க, அங்கேயே உள்ள மேலே ஏற்ற மாட்டாங்க. அந்த மாதிரியான சில காட்சி நான் பார்த்துருக்குறேன். ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மேலே அங்கே மேலே அனுமதிக்க மாட்டாங்க, மலைக்கு போகிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. நீங்கள் பம்பாலேருந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு நீங்கள் போக முடியும் மேலே. அதுக்கு பிறகு அந்த ஒரு என்ன சொல்ல, ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, அந்த படிக்கிற ஏறி போனோமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிறுத்திடுவாங்க. அந்த 50 வயதுக்கு வந்து அந்த அடையாள அட்டை காமிச்சிட்டு போகலான்றது ஒரு விதியாக வச்சுருக்காங்க. இது மாதிரி இன்னும் கூட சில 2 கோயிலில் வச்சுட்டு தான் சொல்கிறாங்க. பரவலாக வந்து லோக்கலில் இருக்கிற அந்த கோயில்கள் இருக்குல்ல, நான் சொல்லக்கூடிய இங்கே பகுதியில் நான் சொல்ல சென்னையில் இருக்கிற அந்த iyappan கோயிலில் வந்து அங்கெல்லாம் அந்த விதிகள் கிடையாது.
iyappan கோயில் சொல்கிறோம்.
அங்கே நீங்கள் தாராளமாக தரிசனம் பண்ணி போயிட்டு வரலாம். ஆனால் அந்த சபரிமலையில் இருக்கிற அந்த iyappan கோயிலில் அந்த மாதிரி தடை இருக்கிறத நான் பார்த்தேன். அவங்க ஆதார் அட்டையை காமிச்சிட்டு போனதெல்லாம் பார்த்தேன். அதனால் இது வந்து என்னென்னா அந்த கோயில் விதிகள்னு ஒன்று இருக்குது. அந்த விதிகள் அவங்க வந்து பின்பற்றுறாங்க. இதில் நீங்கள் கேள்வி கேட்டு பல முறை கேள்வி கேட்டது தான் கேட்டு அதுக்கெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அந்த சர்ச்சையெல்லாம் முடிஞ்சு நீதிமன்றம் வரைக்கெல்லாம் போய் இது வந்து கோயில் வந்து அவங்களுடைய பாரம்பரியமாக கடைபிடிக்கிற ஒரு வழிமுறை, அதை நம்ம மதிக்கணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அதை வந்து ஒரு சர்ச்சையாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி சர்ச்சையாக்குனா வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் வரும். நீங்கள் யார், நீங்கள் யார், எதை சார்ந்த, எந்த மதத்தை நீங்கள் சார்ந்தவங்கன்ற அந்த கேள்வி வரும். ரெண்டாவது, இதெல்லாம் ஒரு பாடல்கள் மூலமாக கேட்கக்கூடிய ஒரு விஷயமும் கிடையாது. சட்டப்பூர்வமாக நீங்கள் கேளுங்க தாராளமாக, இல்லை கோயில் நிர்வாகத்துக்கு நீங்கள் போடுங்க.
இல்லை சார், இப்போ கேள்வி என்னன்னா, அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாட்டு வந்து வெளியிட்டு 5 வருஷம் ஆச்சு.
ம்
இப்போ அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிடும் போது அப்போ இந்த கோர்ட்ல இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இந்த விஷயத்தை பத்தி, பெண்கள் உள்ள போலாமா வேணாம்னு.
ம்
அப்ப நான் வெளியிட்ட பாட்டுக்கு வந்து ஏன் நீங்க வந்து இப்போ வந்து கொண்டாடுறீங்க? வேணும்னே இதனால அரசியல் உள்நோக்கம் இருக்கா?
இல்லை இருக்கலாம், நிச்சயமாக இருக்கலாம். இப்போ ஏன் அதை சர்ச்சையாக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கூட நான் கூட கேட்டேன் அந்த பாட்டை. அது பாட்டு கேட்கும்போது நான் உண்மையாக நான் சொல்கிறேன், ஆ ரைட் ஓகே சூப்பராக நல்லா இருக்குது பாட்டு.
இல்லை சார், நம்மளும் கேட்டதுல ஒரு வேர்டு மட்டும்தான் அதுல வந்து.
இல்லை அதாவது ரைமிங்ஸ், அதை சார் அதான் நான் உள்ளே வந்தால் தப்பாப்பான்னு கேட்குறாங்க இல்லையா, அது கரெக்ட். அது ரைமிங்ஸ் நல்லா இருந்துச்சு, நான் கூட கேட்டுட்டு போயிட்டே இருந்துட்டேன். ரொம்ப எனக்கு வந்து உள்ளத்தில் பெரிய பாதிப்புலாம் ஏற்படுத்தவே இல்லை. ஆ ரைட் ஓகே ஐயப்பான்னு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. சினிமா பாடல்களில் கடந்த காலத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா எத்தனையோ சாமி பாடல்கள் வந்து உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு தெரியும். கிண்டல் பண்ணி பாடல்கள்லாம் நிறைய இருக்குது. பல பாடல்கள் நான் சொல்கிறேன், சினிமா பாடல்களே இருக்குது, சாமி கிண்டல் பண்ணுற பாடல்கள்லாம் இருக்குது. நான் எல்லாம் சொல்லேன். என்ன கேட்டால் நான் என்ன, ஒன்று அடுத்தவங்களுடைய உணர்வை மதிக்கிறதுக்கு இது மாதிரியான சர்ச்சையான விஷயங்களை நம்ம பேசக்கூடாதுன்றது ஒன்று இருக்குது. அதே சமயத்தில் கேட்குறவங்களுக்குன்னு ஒன்று வேணும்னு கேட்டால் இதை ஜாலியாக ரசித்து போயிட்டே இருக்கலாம் கடந்து, இதை பெருசாக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி நீங்கள் இதை பெருசாக்குறீங்கன்னா ஒரு விஷயம் நான் பண்ணுறேன், பெருசாக்குன்னா இதை வந்து எப்போ பண்ணணுமோ அப்போவே பண்ணிடணும். ஒரு குறிப்பிட்ட காலத்திலேயே இதை பண்ணிகிட்ருக்கலாம். சில நேரங்கள் அது மாதிரி வருது சார். இப்போது நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன், இது எல்லாமே ஒரு அரசியல் பார்வையில் பார்க்குறது நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி இந்த நாம் தமிழரில் நீங்கள் பார்த்தீங்க, அந்த சண்டாளன்னு சொன்ன ஒரு வார்த்தை எவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சு.
ம் சாட்டை துரைமுருகன்.
ஆமாம், 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் ஒரு பாட்டு இருக்குது, சண்டாளின்னு ஒரு பாட்டே இருக்குது. இது சண்டாளின்னு ஒரு பாட்டே இருக்குது.
ஆமா,
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பெருசாக்கப்படவே இல்லை. அதே சண்டாளன்னு சொன்ன உடனே அதுக்கான பொருள்லாம் எடுத்து இங்கே சார்ந்ததை நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே இப்போது இது ஒரு சின்ன உதாரணமாக நான் சொல்கிறேன். இது எல்லாமே எடுத்துக்களை பொறுத்து இருக்குது சார். நாட்டில் விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, அதை நம்ம பார்க்கணுமே தவிர இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஒரு மத கண்ணோட்டத்தில் பார்த்துட்டு இதே நீங்கள் வந்து சர்ச்சில் வந்து நீங்கள் சொல்லுவீங்களா, வந்து வேறு கிறிஸ்துவ மதத்தை சொல்லுவீங்களா அப்படின்னா சில பேர் கேள்வி எழுப்புறதை நான் பார்க்குறேன்.
அப்படிதான் கேள்வி எழுப்புறாங்க.
இது எல்லாமே பார்வையில் தான் எடுத்துக்கிறத பொறுத்துக்கு பார்வையில் தான் குறை இருக்குது. ஆனால் பொதுவாகவே வந்து கேட்டிங்கன்னா வந்து எந்த கடவுளையுமே வந்து நிந்திக்கக்கூடாதுன்றது என்னுடைய பார்வை. கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறதா நம்புற ஒரு பெரிய பெரும் கூட்டம் நம்புதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பிக்கையை வந்து பொய்யாக்குற மாதிரி
இன்னொரு மனதை வந்து புண்படுத்துற மாதிரி நடந்து.
மனதை புண்படுத்துவா அது பண்ணக்கூடாதுன்னு என்னுடைய இது. அதுதான் பகுத்தறிவுன்றது. அதுதான் நான் சொல்கிறேன், அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். இங்கே பகுத்தறிவுன்றது கேட்டால் உன்னுடைய உணர்வை நான் புரிஞ்சுக்கிறேன், உன்னோட உணர்வை நான் ஏற்றுக்கிறேன், உன்னை நான் மதிக்கிறேன்றது தான் வந்து அங்கே. இல்லை உன்னுடைய நம்பிக்கையெல்லாம் நான் வந்து புண்படுத்துகிறேன், உங்கள் நம்பிக்கையெல்லாம் கேலி கிண்டல் பண்ணுறேன், எலி நகையாடுறேன்னு சொன்னால் அது வந்து பகுத்தறிவு கிடையாது. அந்த வகையில் அது வந்து இந்த பாடலும் இப்படி பாடியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஒன்று. ரெண்டாவது கேட்டால் இது எப்போ பாடினதை இப்போ ஏன் சர்ச்சையாகிறேன்னு கேட்டால் அதுக்கு தான் நான் அந்த உதாரணம் சொன்னேன். சினிமா பாடுறதே சண்டாளின்னு ஒரு பாட்டே இருக்குது, சண்டாளி அப்படின்னு ஒரு பாட்டே இருக்குது. ஆனால் இப்போ வந்து சண்டாளன்ற அந்த வார்த்தை எவ்வளோ சர்ச்சையாச்சு நீங்கள் பார்த்தீங்க. இது மாதிரி கேட்டால் எடுத்துக்கிறவங்க பொறுத்து இருக்குது சார். பேசுகிறவங்களும் வந்து என்னை கேட்டால் அவாய்ட் பண்ணணும். நான் தான் பெரும்பாலும் என்கிட்ட வந்து ஏதாவது ஒரு கூட்டத்தில் போனாங்கன்னா இந்த மேடை பேச்சில் அதுவும் குறிப்பாக என்ன சப்ஜெக்டுன்னு பார்ப்பேன். ஜென்ரலாக வந்து ஒரு வார்த்தை தெரிவிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பொதுவாக ஒரு விஷயத்தை சர்ச்சையான ஒரு விஷயம் பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும் மேடையில். ஏன்னா அடுத்தவங்க மனதை புண்படுத்தாமல் பேசுறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ பல பேர் சொல்கிறாங்க கேட்டால் இவர் யூடியூப்பில் உட்காந்து எல்லாரையும் புண்படுத்துறது கிடையவே கிடையாது. நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் பேசுகிற அத்தனை வீடியோவும் நான் வந்து எனக்கு நேரம் இருக்கிறதெல்லாம் போட்டு நான் பார்க்குறேன். ஒரு நாளைக்கு 10 வீடியோ டைம் இல்லைனா கூட பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பார்க்குறேன், அடுத்த நாள் பார்க்குறேன். அடுத்தவங்க புண்படுத்தணுன்ற நோக்கம் யாருக்குமே இருக்கக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் உண்மையை பேசணும், மூடி மறைச்சி பேசக்கூடாது, உண்மையை பேசணும், சத்தியத்தை பேசணும், உண்மையை பேசணும். அதே சமயம் வந்து திட்டமிட்டு வன்மத்தோட ஒருத்தரை வந்து தாக்குறதுன்றது இருக்கவே கூடாது எப்போவுமே. அதுதான் அந்த வன்மத்தோட பேசும்போது இல்லை உள்நோக்கத்தோட பேசும்போது இப்படி சிக்கல் வரும்.
இந்த பாடல்லையும் ஒரு உள்நோக்கம் இருக்கு. இது எப்படின்னா, பொதுவாக வைக்கிற கேள்வி என்னன்னா, பெரியார் பேத்தின்றாங்க. பெரியார் அவர்கள்னா கடவுள் மறுப்பாளர், இவங்க எதுக்கு இப்ப கோயில வந்து உள்ள போகணும்? இந்த இது வந்து நியாயமான கேள்வி. நம்ம வந்து
இதுதான் இப்போ அதுதான் அவங்களே சில ஆர்வ கோளரை மாட்டிக்கிறது தான். நானே யோசித்தேன், நான் அதை அப்போவே அன்றைக்கே நான் யோசித்தேன். நான் பெரியார் அதுதான் பெரியார் பேத்தின்னு சொல்லிட்ட பிறகு நீங்கள் வந்து நான் உள்ளே போகிறேன் நீ சொல்லலாம், முருகன் பேத்தின்னு ஒன்றா சொல்லியிருக்கலாம், இல்லை சிவனோட பேத்தின்னு, ஆமாம் சிவன் பேத்தின்னு சொல்லலாம்.
இது நியாயமான கேள்வி தானே சார்? எதுகை மோனையில விட்டாங்களோ?
நீங்கள் வந்து தாடிக்காரன் பேத்தின்னே சொல்கிறீங்க, பெரியாரில் தாடிக்காரன் பேத்தின்னு சொல்கிறீங்க, சரிங்களா?
ஆமா, எல்லாருக்கும் தெரியும் தாடிக்காரன் பெரியார்.
அதுதான் சொல்கிறேன். எங்கே சார் நீங்கள் தாடிக்காரன் பேத்தினா நீங்கள் ஏன் அவரு தான், அவருக்கு மட்டும் தான் தாடி இருக்கா? இங்கே எவ்வளோ பேருக்கு தாடி இருக்குது இல்லை? பாய்கள் கூட தாடி வச்சுருக்கேன். சபரிமலைக்கு போகிறவங்களே 45 நாள் சேவ் பண்ணாங்கன்னா தாடியோடு தான் போகிறாங்க. நீங்கள் சொல்கிறதோட நோக்கம் என்னன்றது தெரிஞ்சிச்சு. பெரியார்னா நீங்கள் பெரியார் தான், தாடிக்காரன்னா பெரியார் தான் நீங்கள் மென்ஷன் பண்ணீங்க. இதெல்லாம் ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணுறது தான். எனக்கு நான் அந்த பாடல் நான் கேட்டேன், 2-3 தடவை கேட்டேன். எனக்கு வந்து அந்த குரல் வந்து ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது முதல்ல. அப்புறம் இந்த பாடல்கள் சர்ச்சை இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நான் மறுபடியும் அந்த பாடல் கேட்கும்போது எனக்கு ஒரு அருவருப்பாக இருக்குது. அந்த குரல், அந்த குரலே எனக்கு அருவருப்பாயிடுச்சு.
ஏன்னா இப்போ ஒரு ஜென்ரலாக இதே குரல் வந்து வேற ஒரு பாடல் பாடினாங்கன்னா கூட உண்மையிலே ரசிக்கிற மாதிரி இருக்கும் அந்த குரல். இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் வந்து மிகப்பெரிய ஜன சமூகத்தில் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதே பாட்டை நான் கேட்கும் போது அந்த குரல் எனக்கு வந்து அருவருப்பாக இருக்குது. அதெல்லாம் நான் கடந்து போயிடுறேன். சில நேரங்களில் இந்த செல்லில் பார்க்கும்போது அந்த பாடல் வரி வருது, இதை நான் கடந்து போயிடுறேன். நேற்று கூட இந்த சப்ஜெக்ட் பேசணுன்னார் ஒருத்தர், நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். நேற்று முந்தா நாள் நினைக்கிறேன், இது சம்மந்தமாக வந்து இந்த இசை வாணின்னு சொல்லி பேசணுங்க. இல்லை சார், நான் அதை பேச விரும்பலன்ட்டேன். ஏன்னா மொத்தமே சர்ச்சையான ஒரு விஷயமா இருக்குது. சர்ச்சைனா ஒரு நியாயமான சர்ச்சை இருந்தால் பரவாயில்ல. இதில் வந்து இவங்க அந்த ஒருத்தரோட நம்பிக்கையை பாழாக்குறாங்க, பாழாக்குற மாதிரி பேசுகிறாங்க. நான் கோயிலில் உள்ளே வந்து அது கேட்குறதே கூட எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வார்த்தைகள் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டால் நான் தாடிக்காரன் பேத்தின்றாங்க. அப்போ வந்து கேட்டால் திட்டமிட்டு ஒரு சர்ச்சையான ஒரு பாட்டை ஒரு உருவாக்கி பாடுற மாதிரி இருக்குது. இது அவசியமற்றது. இதே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு சாங் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜீன்ஸ் படத்தில் ஒரு பாடல்,
ம்.
கண்ணால் காண்பதெல்லாம் ஒரு பாட்டு வரும்ல, கண்ணோடு காண்பதெல்லாம் ஏதோ ஒரு பாட்டு வரும்ல.
ஆமா. ம். ஆமா. ஒரு பாட்டு.
அந்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 100 முறை கேட்டிருப்பேன்.
ம்.
அந்த மலையாள தமிழில் அவ்வளோ அழகாக அந்த பொண்ணு உட்காந்து பாடுவாங்க. அந்த ராகத்தோடு சொல்கிறேன், கண்ணோடு காண்பதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு அவ்வளோ நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு.
ம். புரியுது. புரியுது.
100 முறை கேட்டிருப்பேன் அந்த பாட்டை. ஒரு சின்ன ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சு பாட்டு தான் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாடுறதுக்கு. இப்போ இதே இந்த பாடல் கேட்கும் போது கேட்டால் நமக்கு ரொம்ப நாராசமாக இருக்குது, கடந்து போயிடணும்னு நம்ம நினைக்கிறோம். இத்தனைக்கும் நமக்கு இறை நம்பிக்கை இல்லை தான், இருந்தாலும் கேட்டால் அது அருவருப்பாக இருக்குன்ற அந்த பாடலும் அந்த குரலும் சேர்ந்தே நமக்கு ஒரு அருவருப்பு தருது. ஒரு குறிப்பிட்ட ஒரு யாரையுமே மனசை புண்படுத்துகிற மாதிரி அதை பாடிட்ட பிறகு இது ஒரு இது உள்நோக்கம் என்னடா, இந்த பாடலோட உள்நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், நான் கோயிலுக்கு வரலாமா, நான் உள்ள நான் உன்னை வந்து பார்க்கக்கூடாதான்னு சொல்லி கேட்குறது ஒரு நியாயமான கேள்வி. அதுக்கப்புறம் நான் தாடிக்காரன் பேத்தின்னு சொல்லி பேசும்போது அதெல்லாம் தேவையில்லாமல், அதனால தான் நமக்கு ஒரு அருவருப்பு வருது.
இது வம்பு இழுக்கிற மாரி தானே இருக்கு.
நீங்கள் முதல்ல இது வரைக்கும் தான் நீங்கள் பேசினா கரெக்டு. இப்போ இறை நம்பிக்கையின்மையை பற்றி பெரியாரை பற்றி நீங்கள் வந்து பாருங்கள். பெரியார் படத்தை வந்து இங்கே வந்து கோடிக்கணக்கான மக்கள் பார்த்த இடம் இது. பெரியார் வந்து சத்யராஜ் நடித்த படத்தை கோடிக்கணக்கான பேர் பார்த்தாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இது ஒரு சர்ச்சை, தேவையில்லாத ஒரு சர்ச்சை இது. பெரியாருடைய நீங்கள் பாராட்டி நீங்கள் பாடுவீங்க, அதை நம்ம கேட்க முடியும். பெரியாருடைய வாழ்க்கையை தியாகத்தை வந்து ஒரு மையப்படுத்தி ஒரு பாடல் இதே இவங்களே பாடட்டும், பெருமையாக பாடட்டும், நம்ம கேட்போம். ஆனால் பெரியாருடைய வந்து நான் பேத்தின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் நான் கேட்டேன்னா நீங்கள் ஐயப்பனை நீங்கள் தாக்குறது அது நியாயமாக இல்லை.
இப்ப வந்து எப்படின்னா பெண்கள் விடுதலையா இருக்கட்டும், இல்ல இறை நம்பிக்கை மறுப்பாளரா இருக்கட்டும், அத கொஞ்சம் அட்வான்டேஜா எடுத்து தவறா புரிதல் இல்லாம தவறா கொண்டு போயிடுறாங்க.
புரிதல் இல்லைன்றதுல அப்படிலாம் கிடையாது. புரிதல் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது சார். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பண்ணுற வந்து வேலை எடுத்தவங்க. இப்போ திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பாணியிலே சொல்லிட வேண்டியதுதான். இவங்களாம் வேறு வேலை இல்லாதவங்க அப்படிதான் நம்ம சொல்லிக்கணும். அப்படிதான் நம்ம சொல்லணும். வேறு வேலை இல்லாதவங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு கலந்து போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.